Hello everyone, welcome to Sheiba's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் lemon rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வானல் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த கிளறின சாதம் பொறுத்த வரைக்கும் தாளிப்பு நல்லா இருக்கணும், கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாயை வந்து இது கூட கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4லேருந்து 5 பல் அளவுக்கு பூண்டை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். அப்போ தான் அந்த பூண்டோட பச்சை வாசனை வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும். ப்ளஸ் நல்லா நம்மளுக்கு குக் ஆகும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சாதத்துக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா எண்ணெயில் அந்த பச்சை வாசனைலாம் இஞ்சிக்கும் பூண்டுக்கும் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு வச்சுருக்க லெமன் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 4லேருந்து 5 லெமன் வந்து எடுத்திருக்கேன். எவ்வளோ லெமன் ஆட் பண்ணுமோ அதில் கால்வாசி அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஸோ அதை தண்ணி ஊற்றி கொதி வைக்கும் போது நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா கொதி வச்சுக்கோங்க. அந்த லெமனோட பச்சை வாசனைலாம் வராமல் இருக்கிறதுக்காக நல்லா இவ்வளோ தண்ணி ஆட் பண்ணி கொதி வச்சுக்கிறோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு இன்னுமே நல்லா கொதி வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே நல்லா கொதி வச்சுக்கோங்க. அது நல்லா சுண்டி வரணும். இந்த அளவுக்கு ஆயிலெலாம் பிரிஞ்சு வர அளவுக்கு சுண்டி வந்துடணும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. வடித்த சாதமாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. கிளறின சாதத்துக்கெலாம் வடித்த சாதமாக இருந்தால் நம்ம ரொம்ப குழையாமல் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வடிச்சிடலாம். அப்படியும் இல்லை, நீங்கள் வந்து சாதத்தை வடிச்சிட்டிங்க, கொஞ்சம் குழைவாக இருக்க மாதிரி, அதாவது பொல பொலன்னு இல்லாமல் இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிட்டிங்கன்னா அது தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளறின சாதம் செஞ்சிங்கன்னா சாப்பிடும்போது பொல பொலன்னு நல்லாயிருக்கும். நம்ம வந்து சாறு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரைஸ் ஆட் பண்ணி கிண்டிக்கோங்க. அதே மாதிரி ரொம்பவே கிண்டாதீங்க, உடஞ்சிரும். பாருங்கள், lemon rice நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. போல போலன்னு சூப்பராக. Thank you. Thanks for watching.